வணக்கம் மக்களே, இன்றைக்கி காந்தி ஜெயந்தி. அனைவருக்கும் காந்தி ஜெயந்தி நல்வாழ்த்துக்கள். எனது வாக்கு எனது உரிமை என்ற அடிப்படையில் நாம் அனைவரும் இந்த நன்னாளில் தேர்தல் ஆணையத்துக்கு ஒரு கோரிக்கை வைக்கணும். என்ன கோரிக்கை அப்படின்னா, நான் ஓட்டு போட்டால் எனக்கு மெசேஜ் வரணும். அந்த அடிப்படையில் தேர்தல் ஆணையம் வந்து நடவடிக்கை எடுத்து அந்த வாக்களிக்கும் இயந்திரத்தில் வந்து ஆதார் இணைக்கணும், பப்ளிக்கோட ஆதார் இணைக்கணும். அப்படிங்கும்போது எனக்கு நான் யாருக்கு ஓட்டு போட்டால் மெசேஜ் வரும். அது மட்டும் இல்லாமல் ஒரு கேண்டிடேட்டு ஒரு முறை தான் நிற்கணும், மறுபடியும் நிற்கக்கூடாது. கோடிக்கணக்கில் மக்கள் தொகை இருக்கும்போது ஒரே கேண்டிடேட் எதுக்கு மறுபடியும் மறுபடியும் நிற்க வச்சு அவருக்கே பதவி கொடுத்துருக்கிறீங்க? அதனால் அளவில்லாத சொத்துக்களை அவங்க சேர்த்து வச்சுருக்காங்க. அதை அவாய்ட் பண்ணணும். மற்றும் அது மட்டும் இல்லாமல் இந்த கேடுகெட்ட அரசியல், கேவலமான அரசியல் மாற்றம் ஏற்பட வேண்டும் அப்படின்னு சொன்னால் இந்த தேர்தல் ஆணையம் இது குறித்து நடவடிக்கை எடுக்கணும். நன்றி. இந்த காந்தி ஜெயந்தியில் எனது வாக்கு எனது உரிமை என்ற அடிப்படையில் அனைவருக்கும் வாக்களித்தால் அவர்களுடைய செல்போனில் வந்து மெசேஜ் வரணும் என்று சபதம் ஏற்போம். இதை ஒரு கோரிக்கையாக நம்ம தேர்தல் ஆணையத்துக்கு தெரிவிப்போம். நன்றி. மக்களில் ஒருவன்.